வச்சு ஜாயின் பண்ணது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. வளைவாக அப்படி கொண்டு வரணும். கரெக்டாக ரெண்டையும் சமமாக வச்சுக்கணும். புரியுதா? ரெண்டையும் சமமாக வச்சுக்கிட்டு அப்படியே
ஆ. இந்த ஓரத்துல பிசுறுலாம் தெரியக்கூடாது.
ஓரத்தில் பீஸை அப்படியே கொண்டு வரணும். இந்த பீஸை இங்கே கொண்டு போயிடக்கூடாது.
ஆ. ம்.
இப்போ வந்து இதை வந்து இப்படி மடிக்கணும். இது இப்படி மடிக்கணும்.
ம்.
மடித்து இப்படி ஒரு மடிப்பு இந்த அளவுக்கு தான் இருக்கணும்.
ம்.
ஒரு 1/4 இன்ச்சு அளவு வச்சு
ஆ. ம்.
இதே லெவலுக்கு வரணும். ஒரே லெவலுக்கு தான் வரணும்.
அது எப்படிக்கா கொண்டு வர்றது? அந்தல.
நம்ம இப்படி கையை இப்படி பிடிச்சி இப்படி உள்ளே உள்ள துணி வந்து இதுக்குள்ளே வரணும்.
ஆ.
இருக்கா? இப்படி வரணும்.
ஆ.
இந்த துணி நம்ம பீஸ் கொடுக்குறோம்ல, அதுதான் வரணுமே ஒழிய உள்ளே உள்ள துணி தெரியக்கூடாது.
ம். இந்த பிசுறுலாம் தெரியக்கூடாதுல்ல?
தெரியக்கூடாது.
ம்.
தெரியாமல் நம்ம அதை கை வச்சு தைக்கிற அளவில் தான் இருக்குது கரெக்டாக.
ம். கரெக்ட்டா.
அதே லெவலுக்கு ஒரு அங்கே எப்படி எந்த லெவலில் வைக்கிறோமோ அதே லெவலுக்கு கடைசி வரைக்கும் கொண்டு வரணும்.
ம்.
கொஞ்சம் பெருசாகவோ கொஞ்சம் சின்னதாகவே கொண்டு வரக்கூடாது.
நம்ம கரெக்ட்டா எடுத்துட்டு வந்தோம்னா.
கரெக்டாக அது ஜாக்கெட்டு அப்படியே கிச்சன் நம்ம போட்டுக்கலாம்.
ஆ.
கழுத்துக்காக கழுத்து நீட்டாக இருக்கும் பார்க்க.
ம்.
நீங்கள் கடைசியில் இதையும் மடிச்சிடணும். அப்படியே உள்ள பிசுறு தெரியாமல் உள்ள மடிச்சு விட்டு அவ்வளோதான்.
ம்.
இப்போ வந்து இது எக்ஸ்ட்ரா, இந்த துணி எக்ஸ்ட்ரா இருக்கா, இந்த எக்ஸ்ட்ரா உள்ள துணியை நறுக்கிடணும்.
ம்.
இப்படி மடக்கணும். அதை முடிச்சிட்டோமா, அடுத்து இதை இப்படி மடக்கணும். இந்த பக்கம் நல்ல பக்கம், இது கெட்ட பக்கம்.
ம்.
கெட்ட பக்கத்தில் தான் மடக்கணும். மடக்கி இந்த எண்டில் தையல் போடணும்.
ம்.
இந்த இருக்கா, இந்த ஓரத்தில் போடணும்.
ஓரத்தில் வரணும். ம்.
அதுவும் அதே நேரில் கொண்டு வரணும். கொஞ்சம் கூட அந்த பக்கம் இந்த பக்கம் போகக்கூடாது.